Hi everyone, welcome back to our channel. இன்றைக்கி பக்கத்து தோட்டத்துக்காரங்களோட மஞ்சள் காட்டுக்கு மஞ்சள் நடவு பண்ணுற வேலைக்காக போயிருந்தேங்க. இப்போல்லாம் யாருமே தோட்டத்து வேலைக்கு வர்றதில்லைங்க. எல்லாருமே வெளி வேலைக்கு இல்லைன்னா கம்பெனி சைடு போயிடுறாங்க. ஊரில் இருக்கிற பெரியவங்க மட்டும்தான் ஊரை விட்டு வெளியே எங்கேயும் வேலைக்கு போக மனசு இல்லாமல் ஊருக்குள்ளேயே இருக்கிற கொஞ்சம் நஞ்ச தோட்டத்து வேலையும் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு மஞ்சள் விதைக்கிறத பற்றியெல்லாம் தெரியாதுங்க. மஞ்சள் வந்து அறுவடை பண்ணும்போது பண்ணுற எல்லா வேலையும் நான் வந்து கற்றுக்கிட்டேன். நான் எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி தோட்டத்து வேலைக்கு போய் ஒவ்வொரு வேலையாக கற்றுக்க ஆரம்பிச்சிருக்கேங்க. ஓரளவு கொஞ்சமாக வேலையெல்லாம் கற்றுக்கிட்டேன்னு சொல்லலாம். அவ்வளோவா இன்னும் முழுசாக தெரியாது. இந்த மாதிரி வேலைக்கு போகும்போது நம்ம வேலையெல்லாம் கற்றுக்கிட்டோன்னா ஃப்யூச்சரில் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃப்யூச்சரில் விவசாயம் பண்ணும்போது அந்த விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்காமல் இருக்கக்கூடாது இல்லைங்களா? அதனால நான் ஓரளவு கற்று வச்சுக்கிட்டேன். இனி வந்து மஞ்சள் நடவு பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி ரெண்டு சாக்கில் வந்து அது ஒரு மருந்து மாதிரி வச்சுருக்காங்க, சூப்பர்னு, பேரி சூப்பர்னு. அதுக்கப்புறம் வந்து ஜிப்சம்னு ஒன்று வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி காட்டில் வந்து தெளித்து விட்டுருவாங்க. இந்த ரெண்டு பவுடரும் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மஞ்சளில் வந்து எந்த பூசணமும் பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறக்காகன்னு எனக்கு சொல்லியிருந்தாங்க தோட்டத்துக்காரங்க. இதுதான் அந்த செகண்ட் மருந்து. இந்த ரெண்டையும் ஒன்றும் மிக்ஸ் பண்ணி போடலாம், அப்படி இல்லைன்னா தனித்தனியாக கூட போட்டுக்கலாம். அது நம்மளோட சாய்ஸ் தாங்க. மஞ்சள் நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மஞ்சள் நடவு பண்ணுறது காட்டுக்குள்ளே வந்து இது ஃபுல்லாக தெளித்து விட்டுருவாங்க. ரொம்ப பரவலாக தெளித்து விடணுங்க, ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியாதுங்க, இப்போ தான் பார்த்து கற்றுக்கிறேன். இனி ஃப்யூச்சரில் நாங்கள் மஞ்சள் போட்டால் கூட இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலான்னு நான் வந்து இதை வீடியோவாக ஷூட்டும் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், இதை பார்க்குறவங்களுக்கும் ஓரளவுக்கு கொஞ்சம் தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்கலாம் இதை பார்த்து.
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு தோட்டத்துக்காரங்களும் மஞ்சள் நடவு பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள் போகும்போதே ஆளுங்களும் வந்திருந்தாங்க, தோட்டத்துக்காரவங்களும் வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து விதை மஞ்சளை எடுத்துகிட்டு போய் ஒவ்வொரு சிறகுக்கும் நேராக வாய்க்காலில் வந்து வச்சுருவாங்க. விதை மஞ்சளை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அந்த முளைப்பெல்லாம் உடையதாங்க செய்யும். அதனால் ஒன்றும் ஆகாது. இதை அப்படியே கொண்டு மண்ணில் ஊனி விட்டோன்னா அது நார்மலாக தழைஞ்சிக்குங்க. மஞ்சளை அறுவடை பண்ணும்போதே விதை மஞ்சளை தனியாக எடுத்துருவாங்க. அதை வந்து நிழலான இடத்துல தென்னை மரத்துக்கடியே வச்சுட்டு தென்னை மட்டை எடுத்து மேலே போட்டு விட்டுருவாங்க. இல்லைன்னா ரொம்ப காஞ்சிருங்க. இந்த மஞ்சள் பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணும்போதே எடுத்து விதை மஞ்சளாக தனியாக வச்சுட்டாங்க. இவங்க தான் இந்த தோட்டத்தோட உரிமையாளருங்க. இவங்க கிட்ட கேட்டு தான் நான் ஒவ்வொரு விவசாய வேலையும் கற்றுக்கிட்டே இருக்கேன். இவங்க தான் எனக்கு மஞ்சள் அறுவடையை பற்றி சொல்லி தந்தாங்க. இவங்களோட தோட்டத்துக்கு தான் போய் மஞ்சள் அறுவடையை கற்றுக்கிட்டேங்க. இப்போ அவங்களோட தோட்டத்துக்கே தான் வந்து மஞ்சள் நடவு பண்ணுறது எப்படின்னு கற்றுக்க போகிறேன். நீங்களும் வாங்க, மஞ்சள் நடவு பண்ணுறதை பற்றி கற்றுக்கலாம். இந்த விதை மஞ்சள்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய செடியெல்லாம் மஞ்சள் வந்து வளர்ந்துருச்சு. மண்ணில் வேர் லைட்டாக தான் ஊனிருக்குங்க. ஆனாலுமே அது இலை எல்லாமே விட்டு வந்துருச்சு. இனி வந்து மஞ்சள் நடவு பண்ண போகிறாங்க. எப்படின்னு பார்க்கலாங்க. மஞ்சள் நடவு பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு பாருக்கு 2 பேர் வேலை செய்கிற மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி பண்ணும்போது வேலை சீக்கிரமாக முடிஞ்சிருங்க. ஒரே ஆளும் பண்ணலாம். 2 பேர் இந்த வேலையை பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொத்து வச்சு ஒரு ஆள் இப்படி மண்ணை தூக்கணுங்க. இன்னொரு ஆள் வந்து மஞ்சளை வந்து அந்த குழிக்குள்ளே வந்து போட்டுட்டு வரணும். கொத்து எடுக்கும்போது அப்படியே மூடிக்கும். அந்த மருந்து பார்த்திங்கன்னா மண்ணுக்குள்ளே வந்து போயிடும். இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா பேரி சூப்பர் அப்புறம் ஜிப்சம்ங்க. இது வந்து போடும்போது ஏதாவது பூசணமும் பிடிக்காது, மஞ்சளுக்கு வந்து நோயும் வராதுன்னு சொன்னாங்க. மஞ்சள் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த பாரில் இருக்கிற மண்ணெல்லாம் கீழே சரியுங்க. அதெல்லாம் இன்னொரு ஆள் வந்து மம்முட்டி வச்சு அந்த மண்ணெல்லாம் எடுத்து அந்த பார் மேலேயே போட்டு இன்னொரு டைம் பார் கோதுன மாதிரி பண்ணிட்டு வருவாங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுங்க, மஞ்சள் வந்து போடுறதுக்கு முன்னாடி காடு எப்படி இருந்தது, போட்டதுக்கு அப்புறமா காடு எப்படி இருக்குன்னு நல்லா தெரியுங்க. பார்த்திங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு மேலே போட்டிருந்த மருந்து எல்லாமே மஞ்சள் கூடவே பாருக்குள்ளேயும் போயிருச்சுங்க. இது வந்து அடுத்த காடுங்க. இதுலேயும் வந்து மருந்தெல்லாம் போட்டு விட்டுட்டாங்க. ஒரு சைடு இருந்த காடுக்கு வந்து மஞ்சள் போட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து அடுத்த சைடு இருக்கிற காடுக்கு மஞ்சள் போடுறதுக்காக வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா கருணைக்கிழங்கு. இதுவும் வந்து மஞ்சள் இருக்கிற காட்டுக்குள்ளே வந்து நடவு பண்ணுவாங்க. இந்த கருணைக்கிழங்கு பார்த்திங்கன்னா போன தடவை அறுவடை பண்ணும்போது இருந்து எடுத்து வச்ச கருணைக்கிழங்குங்க. இது வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக முளைப்பு இருந்தால் போதுங்க, அதெல்லாம் முளைச்சி வந்துடும். அதை டபுளாக கட் பண்ணி கீழே போட்டுருவாங்க. தேவையில்லாத பாட்டெல்லாம் வேஸ்ட்டுங்க. இனி இதை வந்து நடவு பண்ணுவாங்க.
அவ்வளோதானா?
உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுங்க, மஞ்சள் நடவு பண்ணும்போது ஒருத்தங்க நடவு பண்ணுறதுக்கும் 2 பேர் நடவு பண்ணுறதுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸுங்க. ஒருத்தவங்க நடவு பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதிகமாக டைம் ஆகும். 2 பேர் இந்த மாதிரி நடவு பண்ணும்போது சீக்கிரமாக வேலையாயிருங்க.
போதும் விடு.
மஞ்சள் வந்து எல்லாமே நடவு பண்ணி முடிச்சாச்சுங்க. இந்த மாதிரி மஞ்சள் நட்டு வச்சுருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் விதை மஞ்சள் போட்டிருக்கிற இடத்துலேருந்து எடுத்த மஞ்சளுங்க. இதுவுமே கொஞ்சம் முளைப்பு விட்டுருந்தது. அதே இடத்துல வந்து ஊனி விட்டுட்டோன்னா இது எல்லாமே இலை வந்து வாடி அதுக்கப்புறமா தழைய ஆரம்பிச்சுக்கோங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயம் ஊன போகிறேங்க. இந்த மஞ்சள் பார் பார்த்திங்கன்னா அவங்க கோதிட்டு இருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, அந்த மண் சரிஞ்சிருக்கும், அதை ஒரு ஆள் கோதிட்டு இருப்பாங்கன்னு. தண்ணியும் கட்டிகிட்டு இருக்காங்க, பாரும் கோதிட்டு இருக்காங்கங்க. இப்போ வந்து நாங்கள் தண்ணி கட்டின இடத்துக்கு இந்த வெங்காயத்தெல்லாம் கொண்டு போய் ஊனணுங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வெங்காயத்தெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிறோம். இந்த வெங்காயம் எல்லாமே தைப்பட்டத்துக்கு ஊனி விட்டு அறுவடை பண்ணினதுங்க. இந்த வெங்காயத்தை எல்லாமே தாளோடு சேர்த்து கட்டி மேலே தொங்க விட்டுருந்தாங்க. அது எல்லாத்தையும் இப்போ வந்து எடுத்து அந்த தாளெல்லாம் பிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நடவு பண்ண போகிறேங்க. அதிகமாக சருகில்லாமல் இருக்கணுங்க வெங்காயத்தெல்லாம். இப்போ வந்து அதெல்லாம் தூத்தி விடுறாங்க. தூத்தி விடுறதுனா காற்றுல வந்து அந்த சருகெல்லாம் போகிற மாதிரி மேலே வந்து கொஞ்சம் ஹைட்டில் தூக்கி போட்டோம்னா அந்த சருகு எல்லாமே வந்து போயிருங்க. வெங்காயம் மட்டும் கீழே வந்து விழுகும். அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே நெல், பச்சை பயிர், வெங்காயம் இந்த மாதிரி பொருள் எல்லாமே தூத்தி விடுறதாங்க வழக்கமாக இருக்கும். இருக்கிற தூசு சருகு எல்லாமே வெளியே போயிருங்க. அதுக்கப்புறமா அதை எடுத்து நம்ம நடவு பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா மேலே கட்டி தூக்கி 3 மாதம் கிட்ட ஆகுதுங்க. அதனாலேயே அதிகமாக சருகெல்லாம் வந்துருச்சு. கொஞ்சமாக மண்ணும் இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம தூற்றும் போது அந்த மண் சருகு எல்லாமே போயிருங்க. மஞ்சள் நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த காட்டில் சோளம் இல்லைன்னா சணப்பை இந்த மாதிரி ஏதாவது போட்டு நம்ம வந்து காட்டை ரெடி பண்ணியிருக்கணுங்க. சோளம் போட்டிருந்தா அறுவடை பண்ணிடலாம். சணப்பையாக இருந்தால் காட்டுக்குள்ளேயே ஓட்டி விட்டுறலாங்க. அது வந்து மக்கி உரமாக மாறிடும். அதுக்கப்புறம் வந்து இயற்கை உரம், மாட்டு சாணம், மாட்டு புழுக்கை இந்த மாதிரி போட்டு நல்லா ஒரு 2-3 உழவு போட்டு விட்டுட்டோன்னா நல்லாவே உரம் வந்து காட்டுக்கு தயாராகிருங்க. நம்ம ஆல்ரெடி மஞ்சள் போட்டு அறுவடை பண்ணியிருக்கிற காட்டில் மறுபடியுமே அடுத்த வருஷத்துக்கு மஞ்சள் வந்து நடக்கூடாதுங்க. வேறு வெள்ளாமை பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த வருஷத்துக்கு தான் வந்து மஞ்சள் நடவு பண்ணணும். இது வந்து எனக்கு தோட்டத்தோட உரிமையாளர் வந்து சொன்னாங்க, ஒரே வெள்ளாமை வந்து திரும்பி திரும்பி எடுக்கக்கூடாதுங்க. வேறு வெள்ளாமையை மாற்றி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த நம்ம பண்ண நினைக்கிற வெள்ளாமை வந்து பண்ணணுங்க. அவ்வளோதாங்க, வெங்காயம் எல்லாமே ஓரளவுக்கு தூத்தி முடிச்சிட்டாங்க. இனி வந்து வெங்காயத்தை நடவு பண்ணுறதுக்கு காட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு எல்லோரும் கிளம்பிட்டோம். இந்த மாதிரி வெங்காயம் மஞ்சள் எல்லாமே நடவு பண்ணும்போது பார்த்திங்கன்னா கீழ் நோக்கு நாள்னு கேலண்டரில் போட்டிருக்குங்க. அதை பார்த்து தான் நடவு பண்ணணும். இன்றைக்கி தாங்க கீழ் நோக்கு நாளாக இருந்தது. இந்த நாளை விட்டால் அடுத்து கொஞ்ச நாளைக்கு கீழ் நோக்கு நாள் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் கீழ் நோக்கு நாள் இருக்கிற அன்றைக்கி இந்த வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்களும் அந்த வேலைக்கு போயிட்டோங்க. இப்போ பார்த்திங்கன்னா காடு ஃபுல்லுமே தண்ணி கட்டி விட்டுட்டாங்க. மஞ்சள் ஆல்ரெடி ஊனி இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா அந்த பாருக்கு சென்டரில் தான் மம்முட்டி வச்சு ஊனி விட்டு வந்திருந்தோம். அந்த பாருக்கு சைடில் வந்து இந்த வெங்காயத்தெல்லாம் ஊனி விட போகிறோங்க. அவ்வளோதாங்க, மஞ்சளும் நடவு பண்ணி முடிச்சாச்சு, வெங்காயமும் ஊனி முடிச்சாச்சு. இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுதுங்க. உங்களுக்கு வந்து மஞ்சள் விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்டார்டிங் எப்படின்னு இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நான் அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகுங்க. அப்படி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க.